Kovai Voice.
Kari Motor Speedway Indian Racing Festival. கோவையில் உள்ள கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் இந்தியன் ரேசிங் ஃபெஸ்டிவல் தொடங்கியது. முதல் நாள் லேசான காற்றுடன் சாரல் மழை இருந்த போதிலும், துல்லியமான தகுதி தேர்வு சுற்றை ஊக்குவிக்கும் வகையிலான ஒரு சுற்றுப்பாதையில் கடினமான மற்றும் தெளிவான பந்தயத்தையும் வழங்கியது, ஒவ்வொரு அமர்வும் அணிகளையும் ஓட்டுநர்களையும் சுறுசுறுப்பாகவும் ஆர்வத்துடனும் வைத்திருந்தது, கோவா ஏசஸ் அணிக்காக ஹைமன் அதிரடியாக விளையாடி வெற்றி பெற்றார், கிச்சாவின் கிங்ஸ் பெங்களூருவைச் சேர்ந்த கைல் குமரன் 11வது இடத்தில் இருந்து தொடங்கி 2வது இடத்தில் வெற்றி கோட்டை கடந்தது அன்றைய முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்றாக இருந்தது, சென்னை டர்போ ரைடர்ஸ் அணிக்காக அகில் அலிபாய் தனது நிதானமாகவும் சீராகவும் செயல்பட்டு 3வது இடத்தை பிடித்தார், மேலும் இந்த பந்தய விழாவை ஜியோ ஹாட்ஸ்டார் மற்றும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் செலக்ட் 2வில் நேரடியாக கண்டுகளிக்கலாம்.
Kovai Voice.